வணக்கம் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுதந்திர போராட்ட தியாகி,
சுதந்திர போராட்ட தியாகி
மா வீரன் பொல்லானுக்கு,
மா வீரன் பொல்லானுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு, வீரத்தாய் குயிலிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரத்தாய் குயிலிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஒரே ஒரு நிமிஷம், இங்கே இங்கே பாருங்க.
எந்திரிக்கவா?
செல்லெல்லாம் சைலண்ட்ல போட்டுக்காங்க.
ஒன்று கொடுங்க.
அப்பதாங்க
எஸ்டி கல்யாண சுந்தரம், ஆதித்தமிழர் மக்கள் கட்சி தலைவர் மற்றும் அருந்ததியர் அரசியல் எழுச்சி மாநாட்டுடைய மாநாட்டுக்குழு தலைவர். வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி அன்று ஈரோட்டிலே அனைத்து அருந்ததியர் அமைப்பின் கூட்டமைப்பின் சார்பில் அருந்ததியர் இளைஞர் பேரவை தலைவர் மாநாட்டுக்குழு செயலாளர் வடிவேல் மற்றும் மாநாட்டுக்குழு துணைச் செயலாளர் காமராஜ், இந்திய மக்கள் இந்திய அகில இந்திய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு அருந்ததியர் சங்கம், ஜெயஸ்ரீராம் ஜனநாயக மக்கள் இயக்கம், மாவீரன் பொல்லான் பேரவை மற்றும் பல்வேறு சங்கங்கள் இணைந்து அருந்ததியர் எழுச்சி மாநாட்டை நடத்த இருக்கின்றோம். இந்த மாநாடு என்பது தமிழக அரசுக்கான கோரிக்கைக்கான மாநாடாக நடத்த நடத்தப்படுகிறது. பட்டியலின மக்களில் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் தொகை கொண்ட அருந்ததியர் மக்களுக்கு நாற்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து பதினஞ்சு தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். தனித்தொகுதிகளிலே இதுவரை நாற்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியிலிருந்து பதினஞ்சு தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். அதேபோன்று மூன்றில் ஒரு பங்கு கொண்ட த பட்டியலின மக்களில் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டிலிருந்து ஆறு சதவீத இடஒதுக்கீடு தனியாக அருந்ததியர் மக்களுக்கு வழங்க வேண்டும். ஏற்கனவே கலைஞர் அவர்கள் வழங்கிய இடஒதுக்கீடு என்பது மக்கள் தொகையை குறைவாக காட்டி மூன்று விழுக்காடு என்று எங்கள் மக்கள் மக்களுக்கு குறைவான இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்கின்றார்.
சுதந்திர போராட்ட விடுதலை போரிலே தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பங்கு என்பது மிக அதிகமாக இருக்கிறது. அதில் குறிப்பாக அருந்ததியர் மக்களுடைய மக்களுடைய பங்கு என்பது அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக தீரன் சின்னமலை இடத்திலே தளபதியாக இருந்த மாவீரன் பொல்லான் என்ப பொல்லான் அவர்களுக்கு erode மாவட்டம் அரச்சலூர் நல்லவங்காபாளையத்திலே மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும், அறிவிக்கப்பட வேண்டும். அதோடு சிவகங்கை சீமையின் வீரத்த வீரமங்கை வேலுநாச்சி அவர்களுடைய படையிலே முப்படையில் ஒரு படைக்கு தளபதியாக இருந்த குயிலி என்பவருடைய அவருக்கு அவர் அவருக்கும் வேலுநாச்சியாருடைய மணிமண்டபத்திலே அவருக்கான நினைவு தூண் எழுப்பப்பட்டிருக்கிறது. வேலுநாச்சியார் மணிமண்டபத்துக்குள் எவ்வளவு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோன்று குயிலுடைய நினைவிடத்திற்கும் மாண்புமிகு மறைந்த முதல்வர் ஜெ ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் நினைவு தூண் எழுப்பியிருக்கிறார்கள். அந்த இடத்திலே மணிமண்டபம் எழுப்பப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே இந்த கோரிக்கையாக வைக்கின்றோம். அதோடு மற்ற சமூகங்களைப் போன்று அருந்ததியர் சமூகம் மேன்மையடைய வேண்டும் என்பதற்காக அருந்ததியர் நலவாரியம் அறிவிக்கப்பட வேண்டும், விரைவாக அறிவிக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த கோரிக்கையின் கோரிக்கையாக வைக்க வைத்திருக்கின்றோம். மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மாநாட்டுக்கான மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அதிலே ஈரோட்டிலே நடத்துவதற்கான முக்கிய நோக்கம் என்னவென்றால், erode என்பது பெரும்பான்மையாக கொங்கு மண்டலத்துக்கு மையமாக இருக்கிறது. வாழுகின்ற மக்களில் கொங்கு மண்டலத்தில் அருந்ததியர் மக்கள் பெரும்பான்மையாக பெரும்பான்மையாகவும் மற்றும் தென் மாவட்டங்களில் தேவேந்திரர்கள் பெரும்பான்மையாகவும் வட மாவட்டங்களிலே ஆதி திராவிடர் பறையர் சமூகம் பெரும்பான்மையாகவும் வசிக்கின்றார்கள். ஆகவே கொங்கு மண்டலத்தை மையமாக வைத்து அந்த மாநாட்டை நடத்துகின்றோம். இந்த மாநாட்டிற்கு தமிழக அளவில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்களும் மற்றும் வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்களும் அருந்ததியர் இயக்கங்களும் பெருவாரியாக கலந்து கொண்டு சுமார் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் மாநாட்டிலே கலந்து கொள்வார்கள்.
இப்போ வந்து இந்த அருந்த